தமிழகத்தினுடைய முதல்வர் தலைவர் தளபதி ஆட்சியில் இன்றைய மூன்றாண்டு காலம் சிறப்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த நம்முடைய மழைக்கு முன்னால் இளைஞரணியினுடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சருடைய தலைமையில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், உயர் அதிகாரிகள், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அலுவல் பெருமக்களை அழைத்து இன்றைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காலையில் துவங்கி நான்கு மணி நேரம் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை உங்களின் சார்பாக நான் பெற்றிருக்கின்றேன். அதனால் தான் இங்கு நடைபெற்ற மேடவாக்கம் கூட்டமாக இருக்கட்டும், நம்முடைய பெரும்பாக்கம் கூட்டம், வேங்கைவாசல் கூட்டத்தெல்லாம் கலந்து கொள்ள முடியவில்லை என்பதை நான் ஒன்றிய கழக செயலாளரிடம் நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இன்றைக்கு மழைக்கு முன்னால் ஒரு அரசு எப்படி நடைபெற வேண்டும், அரசு எப்படி எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருப்பதற்கு இது போன்ற காரணங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்களை நலனுக்காக ஒரு கழகம் ஆட்சிக்கு வந்ததும் கழக பணியும் ஒரு பக்கம், மக்கள் பணியும் ஒரு பக்கம் என்று இரண்டு பணிகளையும் இன்றைக்கு கேட்கின்ற வகையில் இந்த பகுதியினுடைய நிலைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேணும். இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்வு காணுகின்ற வகையில் இருந்து வருகிறது. நாம் சார்ந்திருக்கின்ற கோவிலம்பாக்கம் ஊராட்சியிலிருந்து இதுவரை வரலாற்றில் இவ்வளவு வேலைகள் நடைபெற்றது என்பது இதுவரை இல்லாத ஒரு நிலையில் இவ்வளவு சாலைகள், இன்றைக்கு மழைநீர் கால்வாய்கள் அனைத்தும் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியினுடைய ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் கீழ் நடைபெற்றது. நீங்கள் உள்ளாட்சியில் நாம் தவறிவிட்டோம். ஆனால் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அதிகமான வாக்குகளை பெற்று தருகின்றோம். ஆனால் உள்ளாட்சி பிரதிநிதியாக தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட உங்களில் ஒருவராக சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நம்முடைய நிலைக்கு நம்முடைய சேர்மேன் சேர்மேன் எல்லாரும் வந்து இன்னைக்கு திமுகவை சார்ந்தவர்கள். ஆகவே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை உங்களுடைய ஒவ்வொரு அடிப்படை தேவைகளையும் நிச்சயம் உங்களோடு சேர்ந்து நாங்களும் அதை பூர்த்தி செய்கின்ற வகையில், நிவர்த்தி செய்கின்ற வகையில் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இன்னைக்கு தமிழகத்தினுடைய வரலாற்று சாதனையில் இன்று பெண்களுக்காக ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது நான் முதல்வர் திட்டமாக, அது விடியல் பயணமாக இருக்கட்டும், அது கலைஞரினுடைய உதவித்தொகையாக இருக்கட்டும், அனைத்து நிலையிலும் இன்றைக்கு பிரகாசமான ஒரு நாட்டை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் அவருக்கு நாம் பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற்று தந்திருக்கின்றோம். நாற்பதுக்கு நாற்பது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியில் தளபதி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இருநூறு தொகுதிகள் இலக்கு என்று நிர்ணயித்திருக்கிறார். அதனால்தான் முன்கூட்டியே பாகமுகவர்களை கூட்டி இந்த பாகமுகவர்கள் மூலமாக நாம் பல கருத்துக்களை அறிய வேண்டும் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அனைத்து இடங்களிலும் அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் இங்கு நடைபெறுகிறது. ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் ஒன்றிய செயலாளராக பொறுப்பேற்றது இந்த ஒன்றியம் சிறப்போடு மிளிர் கொண்டு எழுந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சிகள் எல்லாம் கூட வியந்து பார்க்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு ஒன்றிய கழக செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒ- ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரை உங்களின் சார்பாக, என் சார்பாகவும், இங்கு வருகை தந்த மேடையில் இருக்கின்ற அனைவரின் சார்பாகவும் அவருக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் வருகை தந்து சிறப்பித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்- மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.